தனித்து நின்னா அதிமுக பாதிப்பு இருக்காது. ஏன் பாதிப்பு இருக்காதுன்னா, எப்படி திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் அதிமுக வராமல் பார்த்துக்கணும் சொல்லாலுமே ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம், ஓட்டு போட தான் போகிறோம். அது அதிமுக ஓட்டுனா அதிமுக ஓட்டு தான். இளைஞர்கள் ஓட்டை இங்கே போவோம் இங்கே போவோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தவிர இளைஞர்களுக்கு செய்யாததா அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், முறைச்சதுக்காகவே அடிப்பேங்கிறது அது எவ்வளோ பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான பேச்சு. அவர் செஞ்சால் அண்ணன் இதை செஞ்சிருக்கக்கூடாது, தவிர்த்திருக்கலாம், இப்படி ஏதாவது சொல்லிட்டு போகலாம். என்ன அதை வரவேற்கிறது இருக்குது இல்லையா? இதுதான் வந்து இந்த இல்லை, அதாவது புரிஞ்சுக்கலாம், வெவ்வேறு மாதிரியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் கூட்டணிக்குள் அண்ணன் விஜய் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சிறப்பு பொதுக்குழுங்கிற கூட்டமே அதுக்காகத்தான்.
வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவம் நடந்து ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு இன்று வந்து சிறப்பு பொதுக்குழு வந்து டிவிகே வந்து நடத்தியிருக்காங்க. அதில் பேசிய மாவட்ட செயலாளர்கள் அல்லது பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து 2026 வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து விஜயை வந்து நாங்கள் முன்னிறுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறாங்க. அப்போ வந்து கூட்டணிக்கு அதிமுகவோட கூட்டணிக்கு வரும், இல்லை என்டிஏவோட கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறாங்க. இப்போ தனித்து வந்து விஜய் நின்னார்னா அது அதிமுகவுக்கு பாதிப்பா இல்லை விஜய்க்கு வந்து ப்ளஸ்ஸா?
தனித்து நின்னா அதிமுக பாதிப்பு இருக்காது. ஏன் பாதிப்பு இருக்காதுன்னா, எப்படி திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் அதிமுக வராமல் பார்த்துக்கணும் சொல்லாலுமே ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம், ஓட்டு போட தான் போகிறோம். அது அதிமுக ஓட்டுனா அதிமுக ஓட்டு தான். இளைஞர்கள் ஓட்டை இங்கே போவோம் இங்கே போவோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தவிர இளைஞர்களுக்கு செய்யாததா இந்த கட்சி. எடப்பாடியார்ட்ட கூட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இளைஞர்கள் நான் செய்த மக்களுக்கு செய்ததை நினைத்து பார்த்தாலே போதும் அப்படி மாதிரி. என்ன செஞ்சார்? பள்ளி போகிற குழந்தை தன்னுடைய செருப்பில் இருந்து, ஷூவில் இருந்து, என்ன சட்டையிலேருந்து, பேக்கில் இருந்து, உள்ளே வைக்கிற ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வரைக்கும் கொடுத்த அரசு இந்த அரசாங்கம். மொபைலே கஷ்டங்கிற காலத்தில் லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். என்ன மிதிவண்டி கொடுத்த அரசாங்கம், என்ன ஊக்கத்தொகை கொடுத்த அரசாங்கம். இது எல்லாத்தையும் தாண்டி எந்த மாணவர் சங்கங்களும் புரட்சிகர இயக்கங்களும் பொது உடைமை இயக்கங்களும் போராடவே இல்லை, கோரிக்கையே வைக்கலை. 7.5% இடஒதுக்கீடு என்ன அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நீட்டு வந்ததுக்கு பிறகு இந்த 7.5% இடஒதுக்கீடை பயன்படுத்தி 2888 மாணவர்கள் MBBS படித்து முடிச்சிருக்காங்கன்னு புள்ளிவிவரத்தோடு சொல்கிறாங்க. என்ன ஆக இது எல்லாம் யாருக்கு செஞ்சது?
இது எல்லாம் இளைஞர்களுக்கு செஞ்சது. கொரோனா காலத்தில் தேர்வு எழுதாமல் இருந்த மாணவர்களை எப்படி வந்து அதை கையாண்டு தேர்ச்சி பண்ணி அவர்களை மேற்படிப்பு தொடர அனுமதிச்சார். எல்லாம் ஒரு ஆண்டு வீணாக போயிருக்கும்ல மாணவர்களுக்கு. என்ன இதையெல்லாம் செய்தது யார்? எடப்பாடியார் தானே. அவர்களெல்லாம் இளைஞர்கள் தானே. அவர்களெல்லாம் இன்றைக்கி யாருக்கு போய் ஓட்டு போடுவாங்க? விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? அவர்களெல்லாம் திமுக ஓட்டு போடுவாங்களா? அவர்கள் வாக்கெல்லாம் எங்கே போவோம்? அதிமுக செஞ்ச திட்டங்களை நினைத்து பார்த்தாலே போதும், இளைஞர்கள் தானாக அவர்கள் விரல்கள் இரட்டை இலையை தான் அமுக்கும். என்ன அதனால் இந்த அரசுக்கு எந்த பாதிப்பும், அதாவது அதிமுக அரசு உருவாவதற்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏனென்றால் இந்த அரசாங்கம் செய்த திட்டங்கள் அவ்வளோங்க. அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்தே ஏறத்தாழ 50% இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் எம்ஜிஆர். அதில் ஒரு படி மேலே போய் அம்மா அவர்கள் 69% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இவர் ஒரு மைல்கல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைல் ஸ்டோனாக இருந்தாங்க இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில். எடப்பாடியார் அவர்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தார். இப்படி அதிமுக செய்த திட்டங்களை ஒரு கால் பங்கு கூட திமுக செய்யல. இன்னும் ஒரு மிகப்பெரிய பொய் இருக்குங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, தமிழ்நாடு எல்லா மாநிலத்துக்கும் முன்னோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளர்ச்சி யாரோடையது? 30-35 வருஷம் ஆண்ட அதிமுக அரசோடையது. ஒரு வளர்ச்சினா, ஒரு வளர்ச்சினா அரசே ஆளாத ஒருத்தவங்க எப்படி பொறுப்பாகுவீங்க?
அடித்தளம்.
கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவில் மிக நீண்ட காலம் திராவிட கழகம் ஆண்டிருக்கு. அதாவது திமுக அதிமுக ஆண்டிருக்கு. திமுக ஆண்ட காலம் 20-21 வருஷம் தான். ஏன் 20-21 வருஷங்கிறனா, 67 அண்ணா இருக்கும்போது எம்ஜிஆர் எங்கே இருந்தார்? இந்த கட்சியில் தான் இருந்தார். 71 திமுக ஆட்சிக்கு வந்தபோது எம்ஜிஆர் பொருளாளர் வந்து இதுதான் திமுக மிகப்பெரிய வெற்றி, 205 எம்எல்ஏ கைப்பற்றியது எம்ஜிஆர் பொருளாளர் இருக்கும்போது தான். சரி, அதையும் நீங்கள் திமுக கூட வச்சுக்கிட்டு பார்த்தாலும் உங்களுக்கு 25 வருஷம் தான். ஆனால் அண்ணா திமுக 35 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கு. அப்போ அதிக வருஷம் ஆண்ட திமுக ஆட்சி வந்து வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குமா, இல்லை அதிமுக காரணமாக இருக்குமா? இது திமுகவுடைய இப்போ ஒவ்வொரு மேடை பேச்சாளர்களும் பிரச்சாரங்களும் அவர்கள் சார்ந்த ஊடகங்களும் சொல்கிற முக்கிய பொய் என்னென்னா, திமுகவே தமிழ்நாட்டை வளர்ச்சிக்கு காரணங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதிக ஆண்டுகள் ஆண்டு இதை வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக தான். அதுதான் இந்த ஒவ்வொரு திட்டங்களும், பள்ளி மாணவர்கள் திட்டம்லேருந்து, இடஒதுக்கீடுலேருந்து, லேப்டாப்பில் இருந்து என்ன இப்படி ஒவ்வொன்றுமே, உதவித்தொகையிலிருந்து என்ன ஒவ்வொன்றுமே அவர்கள் கொண்டு வந்தது. இவர்கள் அதுக்கு தடையாக இருந்தார்கள். என்ன அப்படிப்பட்ட ஆட்சி தான் மீண்டு வருமே தவிர விஜய் போன்ற ஃபேக்டரில் ஓட்டு வாங்கலாம் சார். நான் ஓட்டு வாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். 20% நான் பெருசாக சொல்கிறேன். நான் சீமான மாதிரி ஒரு 8% கூட சொல்லலை சார். இது 2 லட்சம் ஓட்டு போலாகும் ஒரு தொகுதிக்கு. என்ன போலாகும்னு வச்சுங்களேன், சின்ன தொகுதியாக இருந்தால் ஒரு 1,60,000 போலாகும். நெய்வேலி மாதிரியான ஒரு சின்ன தொகுதியில் 1,60,000 போலாகும். அங்கே மட்டும்தான் ஒரு 50,000 60,000 வாக்கு வாங்கினா வெற்றி வேட்பாளர். மீதி எல்லா இடத்தையும் 80,000லேருந்து 90,000 ஓட்டு வாங்கினா ஒரு வெற்றி வேட்பாளர். அப்போ அந்த 80,000 to 90,000 ஓட்டு வாங்குறவர்கள்லாம் எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருப்பாங்க தெரியுமா? குறைந்தபட்சம் 40லேருந்து 40% வாக்கு வாங்கியிருப்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா 2 லட்சம் ஓட்டு போலாயிருச்சுன்னா 90,000 ஓட்டு வாங்கியிருந்தா வெற்றி பெறுவார்கள். இப்போ இவர்கள், நான் சொல்கிற விஜய் அவர்கள் 20% ஓட்டுங்கிறேன். அப்போ 2 லட்சம் 20% எவ்வளோ வரும்? 40,000 வரும். 40,000 வாங்கினா ஜெயிக்க முடியுமா? அப்போ நீங்கள் கணிசமான ஓட்டு வாங்கி காட்டுவீங்க, வெற்றி பெற முடியாது. கமல்ஹாசன் என்ன சார் நிலைமை? அதே தான் சார் கமல்ஹாசனுக்கே அந்த நிலைமை. கமல்ஹாசன் கூட இருந்த அத்தனை பேரை யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல எத்தனாவது இடத்துல வந்தாங்க, எந்த தொகுதியில் அவங்க ரெண்டாவது இடத்துல வந்தாங்க. அந்த கோயம்புத்தூர்ல இன்னொரு தொகுதி வந்துச்சு, மொத்தம் 2 தொகுதி தான். மீதி எல்லா தொகுதியுமே வாஷ் அவுட்டு, டெபாசிட் காலி. அதுதான் விஜய்க்கும். விஜய்க்கும் அதே தான் நடக்கும். விஜய் வேணால் வெற்றி பெறலாம், அல்ல விஜயுமே வெற்றி பெறாமல் நல்ல வாக்கு வாங்கி காட்டலாம். எல்லா வேட்பாளர்களும் 10,000 15,000 20,000 இப்படி வாங்கி காட்டலாம் சார். இது எல்லாமே சீமான் மாதிரி தான் சார் ஆகும். 30 லட்சம் ஓட்டு வச்சிருக்காரு சார். சார் ஒரு 10 லட்சம் 12 லட்சம் ஓட்டு வச்சிருக்க கட்சியெல்லாம் உள்ளே இருக்குது சார் சட்டமன்றத்துக்குள்ளே. விடுதலை சிறுத்தைகள் இல்லையா? எத்தனை லட்சம் ஓட்டு வாங்கினாங்க? 5 லட்சம் ஓட்டு சார். எத்தனை 5 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு அவங்க உள்ள சட்டமன்றத்தில் 4 எம்எல்ஏ இருக்காங்க. என்ன பாமக சட்டமன்றத்துக்குள்ள 5 பேர் இருக்காங்க. 12 லட்சம் ஓட்டு வாங்கின பிஜேபி 4 பேர் உள்ளே இருக்காங்க சட்டமன்றத்தில். ஆனால் 30 லட்சம் ஓட்டு வாங்கின சீமான் வெளியே இருக்காரு. ஆக ஓட்டு வாங்கிட்டதுனாலேயே எல்லாம் நடந்துருங்கிறதெல்லாம் இல்லை. என்ன அதனால் இவர்கள் வாக்கே வாங்கினாலும் விஜய் அவர்கள் தனிச்சு நின்னா வாக்கு வாங்கினா சட்டமன்றத்துக்குள்ள அவரும் போக முடியாது. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்துடுறதுக்கு எந்த தடையும் இருக்காது. ஏன்னா அவர் வாங்குகிற ஓட்டை திமுகவுக்கு போகிற ஓட்டை மட்டும் வாங்க மாட்டாரா? திமுகவுக்கு ஓட்டுற சிறுபான்மை ஓட்டு போட மாட்டாங்களா? திமுகவுக்கு போடுற இஸ்லாமியர்கள் ஓட்டு போகாதா? ஆக அது போக தான் செய்யும். அதனால் அதிமுக வெற்றிக்கு மறைமுகமாக சொன்னால் அவர் உதவும் செஞ்சிருவார். அவர் தன்னை அறியாமையே உதவும் செஞ்சிருவார். அதனால் அதிமுகவை சேர்ந்தவர்களும் அன்னை விஜயை விட்டுட்டு திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வது, ஏன்னா திமுக ஒரு பிரச்சார யுத்தி வச்சுருக்காங்க. என்ன யுத்தினா அதிமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதில்ல. எப்போல்லாம் பாருங்கண்ணா, Parliament Election ரொம்ப நல்லா பார்த்தேன். எல்லா டிவிலையும், சன் டிவி உட்பட எல்லா டிவிலையுமே விளம்பரம் எப்படி வந்துட்டு இருந்துச்சுன்னா பிஜேபி எதிர்த்து தான் விளம்பரம் வந்துச்சு. பத்திரிகையில் கொடுத்த விளம்பரமாக இருக்கும், டிவியில் கொடுத்த விளம்பரமாக இருக்கும், எல்லா விளம்பரங்களுமே பிஜேபி எதிர்த்து தான். அப்போ ஏன் பிஜேபி எதிர்க்கிறீங்கன்னா அந்த மதவாதம் மதவாதம் மதவாதம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மதவாதம் அப்படின்னு பேசுறதன் அடிப்படையில் சிறுபான்மை வாக்கு தனக்கு வரும்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் சிறுபான்மைக்கு எவ்வளோ செஞ்ச கட்சி அதிமுக கட்சி, அந்த திட்டங்களை அவங்க பேசினா போதும். இந்த அதாவது நோம்பு கஞ்சிக்கு அப்போ கொடுத்த நெல் குவிண்டால் எவ்வளோ நம்ம கொடுத்தோம், என்ன இப்போ எத்தனை லட்சம் டன் வந்து ஒவ்வொரு மாதம் நோம்பு கஞ்சி காசுறதுக்காக அரிசி கொடுப்பாங்களே இலவசமாக. அது ஹெஜ்ஜு பயணிகளுக்கு தமிழக அதாவது அதிமுக அரசு எவ்வளோ தொகை கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க இல்லையா, உதவித்தொகை கொடுத்து.
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் பேச அதிமுககாரர்கள் பேசுவதில்லை. இதையெல்லாம் பேசினாலே மக்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன யார் நல்லது செய்கிறா, யார் சிறுபான்மை நலனை பாதுகாத்தார்கள் என்று. என்ன அந்த பாதுகாப்பு விஷயத்தை அதிமுக செஞ்ச தொட்டு தான் அதிமுக சார்ந்து அதிகமான வாக்குகள் நம்ம இஸ்லாமியர் வாக்குகள் வாங்கிட்டு இருந்தோம். என்ன அதாவது இஸ்லாமியர் தலைமை அதிமுக இல்லை சார். ஆனால் தலைமைனா தலைவர் சொல்கிறேன், எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி இல்லையே தவிர, ஆனால் அடுத்த இடத்துல எல்லாம் இருந்தாங்களே. என்ன இன்னைக்கு கூட அதிமுக அவைத்தலைவர் யார்? தமிழ் ஹுசேன் தான். என்ன முக்கியமான பொறுப்பில் இருக்காரா? அப்போ எல்லா இடத்துலையுமே அன்வராஜ் அங்கிருந்து தானே வந்தார், எம்எல்ஏ ஆக்கணும், எம்பி ஆக்கணுமே, இப்படி எல்லாமே இருக்குங்க. அதை இவர்கள் வந்து பொய் பொய்யா பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு அமைச்சரவை கொடுப்பாங்க. நீங்கள் எத்தனை இஸ்லாமியர்கள் ஆயிருக்காங்கன்னு பாருங்கள். எம்எல்ஏவா கணக்கெடுக்க சொல்லுங்கள், ஆக்கியிருந்தாங்கன்னா சொல்லுங்கள். 2 பேர் 3 பேர் 5 பேர் கூட தாண்ட மாட்டாங்க சார் அதிமுக அரசாங்கம் திமுக அரசாங்கத்தில். அதே அதிமுக இருக்கும்போது பாருங்கள், 10க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இருப்பாங்க எம்எல்ஏக்கெல்லாம். இது இப்போ இந்த இதே போல தான் சிறுபான்மையர்கள், சிறுபான்மையர் சேர்ந்த கிறிஸ்தவர்களை சேர்ந்த அமைச்சர்கள் இருப்பாங்க. என்ன ஜெயஸ்ரீ பிரபாகர் ஒரு அமைச்சர் இருந்தாரா? இப்படி ஒவ்வொருத்தரும் அமைச்சராக இருப்பாங்க. ஆனால் அண்ணா திமுக அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா 1 இருக்கும், இங்கே 3 4 இருக்கும். என்ன ஆக இதுதான் அதிமுக. அதிமுக அரசு என்பது ஒரு சமூக நீதியை கடைபிடிக்குங்க. எம்எல்ஏ சீட்டுகள்லேருந்து எம்பி சீட்டுகள்லேருந்து அமைச்சர் வரைக்குமே குறைந்தபட்சம் இந்தந்த சமூகத்துக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் தரணும் சார். சௌராஷ்டிராக்காரர்களை எம்எல்ஏ ஆக்கிய கட்சி சார் அதிமுக. மதுரையில் எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு மொழி சிறுபான்மையினர் கூட நம்ம வந்து சீட்டு கொடுத்து அவர் எம்எல்ஏ ஆக்கணும்னு ஆக்கணுங்க. என்ன அப்படியே விட்டுட்டு போனவங்க கிடையாது. வெறும் என்ன ஓட்டு இருக்கும் சௌராஷ்டிரா தமிழ் மதுரைட்டில்? அதனால் என்ன அரசியல் பண்ண முடியும்? அரசியல் நோக்கத்தை பார்க்கல. அவர்களும் சட்டமன்றத்தில் போகட்டும், அவர்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கட்டும்னு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நினைச்சாங்க. ஆக இப்படிப்பட்ட கட்சி இது. இந்த கட்சியை வந்து இவர்கள் சொல்லுறத போலலாம் அதிமுக செஞ்ச வேலைகளை 10 வேலைகளை 10 திட்டங்களை வெளியே சொன்னாலே இது ஆட்சிக்கு வந்துடும் சார். அதை சொல்லணும் அதிமுக பேச்சாளர்கள், அதிமுக கழக தொண்டர்கள் சொல்லணும். அதை இதை வெளியே சொன்னாலே போதும்.
சமீபத்தில் வந்து சிறுபான்மையினரோட ஒரு மீட்டிங்கில் வந்து பேசின திரு சீமான் அவர்கள், நீங்கள் தமிழர்களாக ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு ஓட்டு போடுங்க, நீ ஒரு கிறிஸ்தவனா அல்லது முஸ்லீமாக ஃபீல் பண்ணால் தம்பி விஜய்க்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, அவர் ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் ஏற்றுக்கிட்டா அப்படின்னு. அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு எனக்கு விழுகலை அப்படின்னா தம்பி விஜய்க்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்ன?
அவர் திமுகவுடைய பிரச்சாரகராக மாறிட்டார். ஏன்னா அதுதான் சொல்லுது. ஏன்னா திமுகவுடைய கூட்டணி சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் இந்த நடுவில் இந்த கார் அடித்த விஷயத்தில் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், முறைச்சதுக்காகவே அடிப்பேங்கிறது அது எவ்வளோ பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான பேச்சு. அவர் செஞ்சால் அண்ணன் இதை செஞ்சிருக்கக்கூடாது, தவிர்த்திருக்கலாம், இப்படி ஏதாவது சொல்லிட்டு போகலாம். என்ன அதை வரவேற்கிறது இருக்குது இல்லையா? இதுதான் வந்து இந்த போக்கு. நாளைக்கு நீங்கள் அதிகாரத்துக்கு வந்து உட்காந்தா என்ன, சீமான் அதிகாரத்துக்கு வந்து உட்காந்தா உங்கள் காருக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் போய் உங்களை முறைச்சிடக்கூடாதா? யாரோ ஒருத்தர், எவ்வளோ ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்காதவனா கூட இருக்கட்டுமேங்க, உங்கள் பிடிக்காதவங்க கூட ரோட்டில் உங்கள் காருக்கு முன்னாடி போகிறதுக்கு அனுமதி இல்லையா? காருக்கு முன்னாடி போகக்கூடாது. ஒரு விபத்து தெரியாமல் ஒன்று நடந்துச்சு, அவரே விரும்பி அவரே இடிச்சிட்டு கூட இருக்கட்டுங்க, இப்போ பார்த்து போப்பா, இவ திருமாவளவன் பார்த்து போன்னு சொல்லி தான் என்ன நடந்திருக்கும்?
பயந்துருப்பாங்க. ஐயா என்ன சாரிண்ணே, நன்றிண்ணே, நான் போகிறேண்ணே அப்படின்னு போயிருப்பார். அதை விட்டுட்டு அவர் அடித்ததுனால தான் அது பிரச்சனையா. அதாங்க ஒரு தலைமை பண்பு. இதே வேற யாருக்கோ ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்கும்? ஆக இதைத்தான் இதை நியாயப்படுத்தி பேசுகிறாள் சீமான். இப்போ ஏன்னா நான் அவர் மாவட்ட செயலர் ஆகிட்டாராங்க டவுட் ஆகிப்போச்சு சீமான் அவர்கள். ஏன்னா தொடர்ந்து திமுக சார்பாகவே பேசுறது, என்ன திமுக எடுக்கிற நிலைப்பாடை ஒட்டியே பேசுறது, அப்புறம் திடீர்னு விஜய் காலையில் ஆதரிக்கிறது, சாயந்தரம் திட்டுறது, என்ன அடுத்த நாள் காலையில் திருப்பி திட்டுறது, திருப்பி ஆதரிக்கிறது, இப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அண்ணா என்னுடைய நோக்கம், அவருடைய நோக்கம் என்னவா நான் நினைக்கிறேன்னா, அவர் அதிமுக ஆட்சிக்கு வராமல் இருக்கிறது தான் அவர் வேலை பார்க்குறாருன்னு நான் தோணுது. ஏன்னா தருமபுரியில் 20,000 ஓட்டில் தான் நம்ம சௌமியா அன்புமணி தோத்தாங்க. தோத்தப்ப அந்த வேட்பாளர் சொல்லிட்டாங்க அபிநயா. ஏன் அதை இதாக சொல்கிறேன்னா, அங்கே ஜெயிச்சது திமுக சேர்ந்த மணிங்கிற ஒரு எம்பி. 20,000 ஓட்டில் தான் அவங்க தோத்தாங்க. அப்போ தோக்க என் அண்ணன் இந்த இடத்த நிறுத்தும் போதே என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இந்த சாதியவாத மதவாத கூட்டத்தை வந்து சேர்ந்தவங்களை தோற்கடிக்கும், அது வந்து அவர் கண்டுபிடிச்ச வார்த்தை. அப்படி சொல்லி வந்து திமுக ஓட்டு போடணுங்கிறது தான் அவர் வெற்றி பெறட்டுங்கிறது தான் அவருடைய பதில். அதுக்கு தான் அந்த பாமக ஒரு சாதியவாத கட்சியாக, பிஜேபி ஒரு மதவாத கட்சியாக அவர் கொண்டு போய் பேசுறதுன்னு வச்சுங்க. ஏன் இது மட்டுமா நினச்சா, கள்ளக்குறிச்சியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். கள்ளக்குறிச்சியில் குமரகுரு எம்எல்ஏ போட்டிட்டார் திமுக. திமுக சார்பாக மலையாசம் போட்டிட்டார், அதிமுக சார்பாக குமரகுரு போட்டிட்டார். வெறும் 73,000 ஓட்டு தான் தோத்தார். இவர்கள் இங்கே 77,000 ஓட்டு வாங்கினாங்க. அப்போ இது ஓட்டு வாங்கினதுனால ஒரு குற்றம்லாம் நம்ம சொல்ல வரல. அப்போ நீங்கள் யாருக்கு உதவுறதுங்க அப்படிங்கிறதான் இதாக இருக்குது. என்ன அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுவீங்களா, இல்லை நீங்கள் திமுக ஆட்சிக்கு வருவீங்களா? சீமான் விஷயம் ரொம்ப தெளிவாக என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அதாவது அதிகாரத்திற்கு அதிமுக வர்றதுக்காக அவர் கட்சி தொடங்கலை. நாம் தமிழர் கட்சி எதுக்கு தொடங்கினார்? அவர் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு தொடங்கினாங்க, அவங்க கட்சி அதிகாரத்துக்கு வர்றதா தொடங்கினாங்க. அதிமுக வர்றதுக்காக அவங்க வேலை செய்யலை, ஒத்துக்கிறேன். ஆனால் திமுக அதிகாரத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களா? திமுக மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க. நீங்கள் வாங்கின ஓட்டு ஒன்றும் இல்லை சார். அதிமுக பிஜேபி உடைய அணியுடைய ஓட்டு 1 கோடி ஓட்டு. இந்த எம்பி எலெக்ஷனில் சொல்கிறேன், 2024 எம்பி எலெக்ஷனில் 1 கோடி ஓட்டு அதிமுக, 79 லட்சம் பிஜேபி கூட்டணி ஓட்டு. என்ன அதில் அமமுக உட்பட பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட எல்லாரும் சேர்ந்து வாங்கின ஓட்டு. இது 1 கோடி 79 லட்சம் ஆச்சா? இவர் ஒரு 35 லட்சம் சேருங்க. சேர்த்திங்கன்னா 2 கோடியே 15 லட்சம் ஓட்டு திமுக மொத்தமாக வாங்கின, திமுக கூட்டணி மொத்தமாக வாங்கின ஓட்டு 2 கோடி லட்சம் ஓட்டு தான். என்ன 2 கோடி 1 லட்சம் ஓட்டு தான். 14 லட்சம் ஓட்டு கூடுதலாக இருக்குது. அப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தால் என்ன இருக்கும்? திமுக இல்லாமல் இருந்திருக்குமா? இன்றைக்கி ஒருவேளை அதிமுக அந்த அளவுக்கு வலுவாக இருந்திருந்தால் மத்திய அரசாங்கத்தில் பிஜேபி இருக்கும்போது பிஜேபி இன்றைக்கி எப்போ நிதிஷுடைய துணையிலையும் சந்திரபாபு நாயுடுடைய துணையில தான் ஆட்சி அமைக்குமா? எடப்பாடியார் துணையில் ஆட்சி அமைச்சிருக்குமா? அப்போ எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைச்சா கூட்டணிக்குள்ளே எத்தனை பேர் தமிழ்நாட்டை சேர்ந்துள்ள அமைச்சராக பொறுப்பேற்றிருப்பாங்க?
என்ன எத்தனை பேர் நம்ம மன்மோகன் சிங் ஆட்சியில் எத்தனை அமைச்சர்கள் இங்கே இருந்தாங்க தமிழ்நாட்டுக்கு, இருந்து தொட்டு நிறைய திட்டங்கள் வந்துச்சு சார். நம்ம மறுக்கிறதுக்கெலாம் இல்லை. நான் சொல்கிற அந்த பள்ளிக்கரணையில் நம்ம கடல்சார் பல்கலைக்கழகம் இருக்குது. அந்த கடல்சார் பல்கலைக்கழகம் வந்து வெஸ்ட் பெங்காலில் போக இருந்துச்சு. அப்போ டிஆர் பாலு கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே குரல் கொடுத்து போராடி வாங்கினதான் அது வந்துச்சா? இப்படி ஒரு திட்டம் சொல்கிறேன். இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் நம்ம அமைச்சர்கள் இருந்து தொட்டு வந்துச்சு. இன்றைக்கி என்ன நிலைமை இருக்குது? எங்களுக்கு கல்விக்கு பணம் தரலங்கிறீங்க. ஏன் ஒரு குற்றச்சாட்டு வைக்க அதிகாரத்தை செயல்படுத்துகிற இடத்துல இருந்துச்சு இந்த தமிழ்நாடு அரசாங்கம். இன்றைக்கி என்னவா இருக்குது? இன்றைக்கி தமிழ்நாடு என்னவா இருக்குது? தொடர்ந்து வெளியே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு மத்திய அரசாங்கம் வர திட்டங்கள் நிறையா வராமல் இருக்குங்கிறேன். வராமல் இருக்குன்னா அவர்களாக செய்கிறாங்க. இது இப்போ வந்தே பாரத் ரயில் வருது. இப்போ எங்கள் ஊர் உளுந்தூர்பேட்டை இடத்துல வந்து ஒரு ரயில், கொல்லம் ரயில் நிற்கிது. இது போன்ற திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தால் தான் நடக்குது, நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் இது இன்னும் கூடுதலாக இருந்திருக்கும், இன்னும் நிறையா பயனடைஞ்சிருப்போம். ஏன் பயனடையலைன்னா மத்திய அரசாங்கத்தில் நம்ம அங்கம் வகிக்காதது தான். என்ன அப்போ அதை அங்கம் வகிக்கிற வேலையை இனி செய்யணும். அதை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு சீமான் போன்ற கட்சிகள் வேலை செய்யுதுன்னு நான் சொல்கிறேன் குற்றச்சாட்டாக.
தமிழக வெற்றி கழகத்துடைய சிறப்பு பொதுக்குழுவில் வந்து 2026 சிஎம் வேட்பாளராக விஜயை வந்து நாமினேட் பண்ணுறாங்க ஒரு தீர்மானத்தில். இன்னொரு தீர்மானத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2026 தேர்தலில் கூட்டணி உள்ளிட்ட அனைத்து முடிவுகளையும் எடுக்க விஜய்க்கு அதிகாரம் அளித்து தீர்மானம் வந்து எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி உள்ளிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வைக்கிறார். அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து திரு இபிஎஸ் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூட்டணி குறித்தும் யாரும் பேச வேண்டாம், அது தானாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கனெக்ஷனும் வந்து என்ன சொல்ல வருது?
இல்லை, அது இப்போ புரிஞ்சுக்கலாம், வெவ்வேறு மாதிரியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் கூட்டணிக்குள் அண்ணா விஜய் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சிறப்பு பொதுக்குழுங்கிற கூட்டமே அதுக்காகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு எத்தனை அடிப்படையில் முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மற்றவர் கேட்பாங்க இல்லையா? விஜயே ஒரு முடிவு எடுத்தாருன்னு.
ஆமாம்.
அப்போ பொதுக்குழு கூடி முடிவெடுக்கிற அதிகாரம் விஜய்க்குன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம் போட்டு அந்த அதிகாரத்தை விஜய்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ விஜய் முடிவு எடுத்துக்குவார் அப்படிங்கிறாங்க. அப்போ வேட்பாளர், முதல் வேட்பாளர் அப்படிங்கிறது ஒரு டிமாண்டுக்கான விஷயமா நான் பார்க்குறேன். என்ன இது காங்கிரஸுக்கு ஒரு டிமாண்டு தான். காங்கிரஸ் 4 லட்சம் ஓட்டில் தான் கேரளாவில் ஆட்சி இழந்திருக்காங்க. விஜய்க்கு கணிசமான செல்வாக்கு கேரளாவில் இருக்குது. என்ன அங்கே அவர்கள் சினிமா வந்தால் சினிமா எந்த அளவுக்கு வெற்றி பெறுது, எப்படி அங்கே இருக்க மலையாளிகள் மலையாள நடிகர்களுடைய படத்திற்கு இருக்க வரவேற்பு அளவிற்கு அங்கே வரவேற்பு இருக்குது. அப்போ கணிசமான வாக்குகள் இங்கே ஒரு வெறும் 4 லட்சம் ஓட்டு இருந்தால் ஆட்சி மாற்றம் வந்துடும். சிபிஎம் கிட்ட இருந்து ஆட்சி வந்து காங்கிரஸ்கிட்ட போயிடும். அப்போ இதையெல்லாம் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் கவனத்தில் கொண்டுக்கிட்டு ஒரு வேலையை செஞ்சால் விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை சாதிப்பார். அதை விடுத்து இவர்கள் ஏதாவது ஒரு விஷயம்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி. இப்போ எப்படி மக்கள் நீதி மய்யம் என்னங்காச்சு, கமலுக்கு இல்லாத அனுபவமா? கமலுக்கு இருந்த அதே மாதிரியான ஒரு ரசிகர் கூட்டம் தானே. இன்றைக்கி ஒரு வயதில் பெரியவரால ரசிகர் கூட்டமே இல்லைன்னா பேசக்கூடாது. அது சும்மா ஏதாவது இவங்க ஏதாவது கதை சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா விஜய் அவர்களுக்கு என்ன செல்வாக்கோ அதே அளவுக்கு ஒரு செல்வாக்காக இருந்தார். அரசியல் கட்சினா என்ன நிலைமைன்னு தெரிஞ்சது. இவருக்கும் தேர்தலுக்கு பிறகு ஒரு பாடம் வருங்க. இப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முடிவு, தேர்தலுக்கு பிறகு விஜய்க்கு ஒரு முடிவு வரும். என்ன ஆக அந்த முடிவுக்கு முன்னாடியே தான் நம்மை போன்ற எண்ணற்றவர்கள் வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறோம். என்ன ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்க, செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும். இதை நீங்கள் அதாவதுங்க ஜீரோலேருந்து எந்த மக்களையும் உங்களுக்கு 30 எம்எல்ஏ ஆக்க மாட்டாங்க. ஜீரோலேருந்து 30எல்லாம் ஆன ஒரே ஒரு முறை மூணாவது கட்சியாக ஒன்று 10 சீட்டு வந்துருங்கன்னு சொல்லுங்கள். தனிச்சு நின்று பாமக தனிச்சு நின்னாங்க, 4 சீட்டு வாங்கினாங்க. அவங்க ஒருத்தவங்க 4 சீட்டாவது வாங்கினாங்க, மீதி ஒருத்தங்களாம் ஒரு சீட்டு 2 சீட்டு தனிச்சு நின்று வந்தாங்க, 10 சீட்டு வாங்கினாங்கன்னு சொல்லுங்கள். கூட்டணி திமுக அண்ணா திமுக கூட்டணி வச்சாங்க. பிஜேபி காங்கிரஸே மத்தியில் ஆண்டுட்டு இருக்கிற காலத்திலேயே, செல்வாக்காக இருந்த காலத்திலேயே 63 சீட்டு கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு. என்ன 2011 தேர்தலில் மத்திய அரசு அவங்க இருந்தாங்க. ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கவே இல்லை. அவ்வளோ சீட்டு கூடுதலாக வாங்கி இது பண்ணிட்டாங்கன்னு அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சு அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு. திமுக கூட்டணி, திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி தோல்வி அடைஞ்சது. என்ன மத்திய அரசே கூட்டணி வச்சுக்கிட்டாங்க இங்கே தமிழ்நாட்டில் களத்தில் இறங்கினாங்க. அப்படிங்கும்போது விஜய் வந்து நான் தனியாக நின்று சாதிப்பேனுங்கிறதுலாம் அப்படி ஒன்று வரலாறு நடக்கலை. அப்படி நடந்திருந்தாலும் நடந்தால் சொல்லலாம். என்ன ஆக இதை தான் வந்து எதா எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து தனிச்சு நின்று வெற்றி பெற்று 10 சீட்டு மிஞ்சி போனால் ஒரு சீட்டுங்க, எல்லாம் 1-2 தொகுதி தப்பி தவறி ஜெயிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. 4 பேருக்கு மேலே கூட உள்ளே போக மாட்டேங்க. சட்டமன்றத்துக்குள்ளே தவெக தனித்து போட்டிட்டால் 4 பேருக்கு மேலே கூட உள்ளே போக மாட்டேங்க. அதற்கு பதிலாக யாரோட வேணாலும் கூட்டணி, அது அதிமுக கூடலாம் வரணும்னு இல்லை, நீங்கள் யார் கூட வேணாலும் கூட்டணி போங்க. அது அதிமுக தான் வரணும்லாம் அவசியம் இல்லை, எந்த கூட்டணி வேணாலும் போங்க, அது உங்கள் சுதந்திரம், உங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் தோழமையோடு பார்க்கும் அதிமுக, அதிமுக எதிராக பார்க்க, அதிமுக கூட இருந்த ஏதாவது ஒரு கட்சி அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லுங்க. தேமுதிக ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ வச்சிருந்த கட்சியை கூட்டு வந்து எதிர்கட்சி அந்தஸ்து அளவுக்கு உயர்த்தினாங்க. 29 எம்எல்ஏக்களை கொடுத்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அதிமுக தோழமையோட பார்க்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நீங்கள் விரும்புகிற சின்னத்தில் இல்லைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் திமுக என்ன பண்ணுச்சு, 2001 கூட்டணியில் தன்னுடைய உதயசூரியன் சின்னத்தில் நிற்க சொன்னாங்க. ஆக அப்படிப்பட்ட கட்சியில் அதிமுக தோழமையோடு பார்க்கிற சக்தி, தோழமை கட்சிகளை வளர்த்து விட்டுருக்காங்க. ஆனால் திமுக தோழமை கட்சிகளை அழிச்சிருக்காங்க. அதுக்கு அழிச்சதுக்கு உதாரணம் அதிமுக. இன்றைக்கும் அவர்கள் கூட இருக்காங்க. நாஞ்சில் சம்பத்துலேருந்து ஒவ்வொரு செஞ்சியார்லேருந்து எல்ஜி இலா கணேசன்லேருந்து கே எஸ் ராதாகிருஷ்ணன் வரைக்கும், திருநெல்வேலி ராதாகிருஷ்ணன் வரைக்குமே கட்சியை விட்டு வெளியே போய் அவர் வாழ்க்கை இழந்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் திமுக தான். மதிமுக கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், என்ன வெளியேறியவர்கள். ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் இவர்கள் தான். அதனால் கூட்டணிக்குள் வருகிற கட்சியை பாதுகாத்து வளர்த்த வரலாறு அதிமுக வரலாறு, கூட்டணி வந்த கட்சிகளை ஒழித்த வரலாறு திமுக வரலாறு.
நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.